இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு. இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாடு குறிப்பிடத்தக்க பங்கு வகித்தது. 1757இல் நடந்த சிப்பாய் கலகம் முதல் இந்திய விடுதலை போர் என குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் தென்னிந்தியாவில் அதற்கு முன்னரே பிரிட்டானிய கிழக்கிந்திய நிறுவனங்களுக்கு எதிராக பல போர்களும் கிளர்ச்சிகளும் நடந்தன. மதுரை நாயக்க மன்னர்களுக்கு கட்டுப்பட்ட சிற்றரசர்களாக கப்ப தொகையினை செலுத்தி வந்த பாளையக்காரர்கள், கள்ளர் நாடுகள் மற்றும் மறவர்கள் மதுரை நாயக்க மன்னர்களின் மறைவுக்கு பிறகு கப்பம் கட்ட மறுத்துட்டாங்க. அதனால ஆற்காடு, மதுரை உள்ளிட்ட அரசுகள் நவாப்பின் ஆட்சிக்கு உட்பட்ட பொழுது கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் தன்னாட்சி புரிந்து வந்த இவர்கள் கட்டுப்பட்டு கப்பம் செலுத்த மறுத்துட்டாங்க. இதனால ஏற்பட்ட கிளர்ச்சியை அடக்க நவாப்புக்கு படை உதவி செய்த ஆங்கிலேயர்களுக்கு நவாப் கட்டணம் செலுத்த வேண்டியதாயிற்று. இது பெரும் கடன் தொகையாக மாறவே இப்பகுதிகளெல்லாம் வரி வசூல் செய்யும் உரிமையை கம்பெனியார் கொண்டார்கள். இதனை அழகு முத்துக்கோன், பூலித்தேவன், முத்து ராமலிங்க சேதுபதி, வேலு நாச்சியார், மருதுபாண்டியர், கட்டபொம்மன், வாளுக்கு வேலி அம்பலம் உள்ளிட்ட பலர் எதிர்த்தாங்க. அழகு முத்துக்கோன் 1728 1757 காட்டாளாங்குளம் சீமையில அரசராக இருந்தவர். ஜெகவீர பாண்டிய எட்டப்பன் என்ற எட்டயபுர மன்னருக்கு சிறந்த நண்பராக விளங்கினாரு. இந்தியாவில முதல் விடுதலை போர் 1857 அறியப்பட்டது. அதனால அதற்கு முன்பே இந்தியாவின் பல இடங்கள்ல போர் நடந்தது. அதுல முதன்மையானவர் மன்னர் அழகு முத்துக்கோன். பூலித்தேவன் நெற்காட்டான் சேவல் பாளையத்தை தலைமை இடமாக கொண்டு ஆண்ட பூலித்தேவன் மற்றும் பூலித்தேவரின் சுட்டு வட்டார பாளையங்களை சேர்ந்த வாண்டாயாதேவன் போன்றவர்களின் 18ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில கிழக்கிந்திய நிறுவனத்துக்கு எதிராக செயல்பட்டாங்க. 1752ல மதுரையை ஆண்ட விஜயகுமார நாயக்கர் மீது பரங்கியர் கேப்டன் கோப் தலைமையில் போர் தொடுத்து கைப்பற்றினர். இதை அறிந்த முத்துவடுகநாதர் மதுரை மீது போர் தொடுத்து அங்க இருந்த கேப்டன் கோப்பையும் அவர் படைகளையும் விரட்டி அடிச்சு மறுபடியும் விஜயகுமார நாயகரையே மதுரை மன்னராக பதவி அமர்த்தினார். அவரின் இறப்புக்கு பின்னரு அவரின் மனைவி வேலு நாச்சியாரும் படை தளபதிகளாக இருந்த மருது சகோதரர்களும் போராட்டத்தை தொடர்ந்தாங்க. 1780இல் தனது பிரதானி தாண்டவராய பிள்ளையின் ஆலோசனைப்படி மருது சகோதரர்களின் உதவியோடும் கும்பினி எதிரிப்படை ஒன்றை அமைத்து சிவகங்கையை மீட்டவர் வேலுநாச்சியார்.
அடுத்து முத்துராமலிங்க சேதுபதி. 20 ஆண்டுகளுக்கு மேலா கப்பத்தொகையினை யாரும் கட்டாம தன்னிச்சையா இயங்கி வந்த ராமநாதபுரம் சேதுபதிய ஆயுத வலிமை கொண்டு அடக்கட பார்த்தாங்க நவாப். 1772ல நவாப் முகமது அலியின் மகனான உம் தத்துல் உம்ரா, கம்பெனி தளபதி ஜோசப் ஸ்மித் இவங்க ரெண்டு பேரும் தலைமையோட பெரும் படை ஒன்று ராமநாதபுரம் கோட்டையில கைப்பற்றினாங்க. அங்க இருந்த ராணி, இவர்களது இரு குழந்தைகள் இளவல் முத்துராமலிங்க சேதுபதி ஆகியோர் கைது செய்யப்பட்டு திருச்சி கோட்டையில அடைக்கப்பட்டாங்க. இதனால ஏற்பட்ட கிளர்ச்சி காரணமா 1781ல நவாப் சிறையில் இருந்த இளம் சேதுபதி மன்னருடன் ஓர் உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாரு. ராமநாதபுரத்துல சேதுபதி மன்னர் தனது ஆட்சியை தொடர வழிகோலினார். சேதுபதி திருவிதாங்கூர் மன்னர் மற்றும் திருநெல்வேலி பாளையக்காரர்களோட நட்பு கொண்டார். மேலும் நவாப்புக்கும் கிழக்கிந்திய நிறுவனத்துக்கும் எதிரா டச்சுக்காரர்களுடனும் உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாரு. ஆற்காட்டு நவாபின் இறையாண்மைக்கு உட்பட்ட நிலையில அவரது சலுகைகளை எதிர்பார்த்து தங்களது வணிகத்தை தொடர்ந்து வந்த ஆங்கிலேயர்கள் சேது நாட்டின் வணிகத்தை தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முயன்றாங்க. அதனால சேதுபதி மன்னர் மறுத்துட்டாரு. எனவே பல வகையில முயன்று ஆற்காட்டு நவாப்பிற்கும் ஆட்சியர் பவனிக்கும் முறைப்பட்ட கம்பெனியர் போர் தொடுக்க ரகசிய திட்டம் தீட்டினாங்க. மன்னருக்கு மிகவும் நம்பிக்கையான தளபதி மார்டினிடம் கோட்டை வாசல் கதவுகளுக்கான சாவிகள் இருந்தது. எனவே 1795 பிப்ரவரி 8ஆம் நாள் கம்பெனியாரது படை ராமநாதபுரம் கோட்டை வாயிலை கடந்து அரண்மனையை சூழ்ந்துகிட்டாங்க. ஆயுத கிடங்கு, வெடிமருந்து, இரும்பு, போர் வீரர்கள் எண்ணிக்கை மற்றும் நாட்டுப்புறங்களில் பயிற்சி பெற்ற 4000 போர் வீரர்கள், ஆயுதம் ஏந்த கூடிய 1000 குடிமக்கள் ஆகியோர் இருந்தும் மன்னர் வஞ்சகமாக கைது செய்யப்பட்டு திருச்சி சிறைக்கு அனுப்பப்பட்டாரு. மன்னரது தளபதி மயிலப்பன் சேந்தவராயன் என்பவர் மன்னரை தப்புவிக்கும் முயற்சியில் தோல்வி அடைஞ்ச பிறகு மக்களை திரட்டி ஆயுத கிளர்ச்சி ஒன்றை தொடங்கினாங்க. முதுகுளத்தூர், அபிராமபுரம், கமுதி ஆகிய ஊர்களில் உள்ள கம்பெனியாரது தானியங்கி களஞ்சியம், கிடங்குகள் இதெல்லாம் சூறை ஆடப்பட்டது. இந்த புரட்சியில குளத்தூர், காடல்குடி, நாகலாபுரம், பாளையம், பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் கலந்துகிட்டாங்க. 42 நாட்கள் நீடித்த இந்த புரட்சி கம்பெனியாரது ஆயுத பலத்தால ஒடுக்கப்பட்டது. மன்னர் சேதுபதி திருச்சி சிறையிலிருந்து நெல்லூர் சிறைக்கு மாற்றப்பட்டாரு. அங்கு கொடுமை தாங்காம இரவு பகல் தெரியாம 14 ஆண்டுகள் கழித்தார். குற்றச்சாட்டுகள், விசாரணைகள் என எதுவுமே இல்லாம தனது வாழ்நாளை சிறையில் கழித்த சேதுபதி மன்னர் 1809இல் இறந்தார். 1801ல செப்டம்பர்ல மருதுபாண்டியர்களின் வலிமையான தளமாக விளங்கிய காளையார் கோவில் நடை ஆங்கிலேய படையின் 3 பிரிவுகள் ஒரே நேரத்தில் அதிரடியாக தாக்கி கைப்பற்றினாங்க. இருந்தாலும் மருது சகோதரர்கள் தப்பித்து சிங்கம் புணரி காடுகளுக்கு புகுந்து கொண்டாங்க. தப்பியோடிய பிற புரட்சியாளர்கள் ஊமைத்துரையின் தலைமையில கோபால நாயக்கரின் அணியினருக்கு பக்கபலமா சென்று சேர்ந்தாங்க. 4000 பேருடன் பழனிமலை தொடரை பிடித்து கொண்ட ஊமைத்துரை எதிரி முன்னேறி வருவதை தடுக்க தடுப்பு சுவர் எழுப்பினாரு. இருந்தாலும் இன்னஸ் தலைமையில வந்த படைகள் அதனை கைப்பற்றி பிரித்தானியாரின் அதிகாரத்தை நிலைநாட்டி புரட்சியாளர்களை விரட்டி சென்றது. திண்டுக்கல்ல இருந்து வெற்றிலை குண்டு, அதாவது வத்தலகுண்டு வரை 51 மைல் தொலைவுக்கு 3 நாட்கள் உணவோ தண்ணீரோ இன்றி புரட்சியாளர்கள் போரிட்டு கொண்டே பின்வாங்கினார்கள். தன் சக்தியை இழந்து சோர்ந்து போன புரட்சியாளர்கள் இறுதியில் முறியடிக்கப்பட்டனர். தண்டனைகள். துரோகிகளின் சிலரின் உதவியோடு 1801ஆம் ஆண்டு இறுதிக்குள் காடுகளில் ஒளியிருந்த மற்ற புரட்சி அணி தலைவர்களையும் ஆங்கிலேயர்கள் கண்டுபிடித்து சிறை செஞ்சாங்க. உடனடியா விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டையும் விதிச்சிட்டாங்க. 1801 அக்டோபர் 24ஆம் நாள் வெள்ளை மருது அவர்களுடைய மகன்கள் கருத்த தம்பி, முள்ளிக்குட்டி தம்பி ஆகியோரும், மருது பாண்டியர் அவர்களுடைய மகன் செவத்த தம்பி, சிறுவயதேயான பேரன் முத்துசாமி, ராமநாதபுரம் ராஜா என்றழைக்கப்பட்ட முத்துக்கருப்பத்தேவர், காடல்குடி பாளையக்காரர் ஆகியோர் உட்பட பெரும் எண்ணிக்கையிலானோர் சிவகங்கை சீமையில் உள்ள திருப்பத்தூரில் தூக்கிலிடப்பட்டனர். செவத்தையாவும் ஊமைத்துரையும் அவர்களுடைய நெருங்கிய சகாக்களும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. ஒரே மரத்தில் அனைவரும் ஒன்றாக தூக்கிலிடப்பட்டனர். புரட்சி தலைவர்கள் 73 பேருக்கு நாடு கடத்தப்படும் தண்டனை. அவர்கள் அனைவரும் 1802ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் நாளில் அட்மிரல் நெல்சன் என்ற கப்பலில் ஏற்றப்பட்டு பினாங்கை சேர்ந்த பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவுக்கு அனுப்பப்பட்டாங்க.
இருவர் இருவராக சேர்ந்து கை விலங்கு இடப்பட்டிருந்த இவர்கள் 76 நாட்கள் நீடித்த இக்கடற்பயணத்தின் பொழுது அடைந்த துயரம் அவலமானது. இவர்களுள் ஒருவர் வழியிலேயே கடலில் விழுந்து இறந்தார். ஒருவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். பினாங்கை சென்றடைந்த பின்னர் தண்டனை காலம் 5 மாதங்கள் கழிவதற்குள் 24 பேர் இறந்து போயினர். புரட்சி அணியில் எஞ்சியிருந்த வீரர்களை அவர்களது பின்னணியை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாமலேயே ஆங்கிலேயர்கள் வேலூர் கோட்டையில் பணியமர்த்தினர். ஐரோப்பிய துருப்புகளில் தவிர 23ஆம் படை வகுப்பின் இரண்டாவது பட்டாள பிரிவும் வேலூர் கோட்டையில் இருந்தது. இந்த இரண்டாவது பட்டாள பிரிவு முழுவதும் புரட்சி ஒடுக்கப்பட்ட பின்னர் திருநெல்வேலியிலிருந்து தேர்ந்தெடுத்து நியமிக்கப்பட்ட வீரர்களை கொண்டதாகும். மேலும் வேலூர் கோட்டையில் திப்பு சுல்தானின் மகன்கள், குறிப்பாக மூத்த மகன் பத்தே ஹைதர் இருப்பதை அவர்கள் கண்டனர். பத்தே ஹைதர் சிறையில் இருந்த பொழுதும் பல்வேறு குறுநில தலைவர்களுடன் கடித தொடர்பு கொண்டு புரட்சியை மீண்டும் வடிவமைக்கும் துடிப்புடன் செயல்பட்டார். மேலும் புரட்சியாளர்களுக்கு மரண தண்டனை விதித்து அதனை தாமே தலைமை தாங்கி நடத்திய அக்னியூ வேலூர் கோட்டை தலைமை அதிகாரி. எனவே புரட்சியாளர்கள் வேலூரை தமது நடவடிக்கையான ஒரு மையமாக கருதினர். இதே சமயத்தில் இராணுவ வீரர்கள் நெற்றியில் சமய வழிபாட்டு சின்னங்கள் எதையும் அணியக்கூடாதென்றும் காதணி போன்ற அணிகலன்கள் அணியக்கூடாதென்றும் அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. புதிய வடிவிலான தலைப்பாகையினை அணிய வேண்டுமென அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். இது வீரர்களிடையே கொதிப்பினை ஏற்படுத்தின. எனவே பிரிட்டானியர்களின் அதிகாரத்தை வீழ்த்த வேண்டுமென புரட்சியாளர்கள் தீர்மானித்தனர். பள்ளிகொண்டா, வாலாஜாபாத், சித்தூர், ஆற்காடு, ஸ்ரீகாகுளம், ஹைதராபாத் ஆகிய இடங்களில் தமக்கு ஆதரவு தேடினர். எனினும் மற்ற பகுதிகளின் புரட்சியாயினர் வேலூரில் நடத்தப்போகும் புரட்சியின் சாதக பாதங்களை அறிய காத்திருந்தனர். 1806ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் நாள் பொது எழுச்சியொன்றை நிகழ்த்த தீர்மானிக்கப்பட்டது. ஹைதராபாத்திலும் வேலூரிலும் இருந்த இராணுவ முகாம்களில் இத்தேதி குறித்த செய்தி மறைமுகமாக பேசிக் கொள்ளப்பட்டது. ஆயினும் வேலூரில் ஜூலை 10ஆம் நாள் அதிகாலையிலேயே கலகம் வெடித்தது. புரட்சியாளர்கள் ஐரோப்பிய படை வீரர் குழு ஒன்றினை கொன்றொழித்துவிட்டு கோட்டையை தங்கள் ஆதிக்கத்தில் கொண்டனர்.
திப்புவின் கொடியை கொடிமரத்தில் ஏற்றினர். இதைத் தொடர்ந்து வாலாஜாபாத்திலும் ஹைதராபாத்திலும் 13ஆம் தேதியன்று சிறு கலகம் ஏற்பட்டது. கர்னல் கில்லிஸ்பி வேலூர் கோட்டையின் கதவை உடைத்து உள்ளே நுழைந்தார். 113 ஐரோப்பிய இராணுவ வீரர்களை இழந்த பிரிட்டானிய படை புரட்சியாளர்கள் 350 பேரை கொன்று 500 பேரை சிறை செய்து கோட்டையை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. அழகு முத்துக்கோன் பூலித்தேவனும் அவரின் நண்பர்கள் மற்றும் தளபதிகளும் முத்துவடுகநாதர் 1750இலிருந்து 1770 வரை, வேலு நாச்சியார் மருதுபாண்டியர் 1770 முதல் 1790 வரை, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஊமைத்துரை 1790களுக்கு பிறகு, வேலூர் புரட்சி 1806, வேலூர் கலகத்துக்கு பின். இதன் பின்னர் 1857இல் நடைபெற்ற சிப்பாய் கலகம் வட இந்தியாவில் வெகுவாக பரவினாலும் தென்னிந்தியாவில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தினை ஏற்படுத்தவில்லை.
மீண்டும் அடுத்த பதிவோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.